தன்னெஞ்சே தன்னை சுடுகிற காரணத்தால் அது வெளியே வர பயம். ஆகையினால்தான் வீடியோ காலில் பேசுகிறார். குற்றம் தான் புரியவில்லை என்றால் தைரியமாக அவருடைய தோழர்களோடு துயர சம்பவம் ஏற்பட்ட வீடுகளுக்கு போயிருக்க முடியும்.
Vijay Vijay
அந்த கரூர் Karur சம்பவத்துல உயிரிழந்த அந்த குடும்பத்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா vijay வந்து வீடியோ கால்ல பேசியிருக்காரு சார். இன்னைக்கு வீடியோ கால் பண்ணி அந்த ம- அந்த குடும்பத்துக்கிட்ட வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கிட்ட நலம் விசாரிச்சிருக்காரு. நேர்ல போகாம வீடியோ கால்ல பேசியிருக்காரு.
video கான்பரன்ஸ்ல பேசியிருக்காரு.
இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
குற்றம் தான் புரியவில்லை என்றால் தைரியமாக அவருடைய தோழர்களோடு துயர சம்பவம் ஏற்பட்ட வீடுகளுக்கு போயிருக்க முடியும். தன்னெஞ்சே தன்னை சுடுகிற காரணத்தால் அது வெளியே வர பயம். ஆகையினால்தான் வீடியோ காலில் பேசுகிறார். அவ்வளவுதானே.
கட்சி தொடர் கச்சத்தீவு தொடர்பா வந்து இப்போ வந்து நயினார் நாகேந்திரன் வந்து கருத்து சொல்லியிருக்காரு.
Nainar Nagendran sir, B J P மாநில.
கட்சி தான் கேளுங்க.
அவருக்கு அது யாருக்கும் தெரியாது, யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க, அது பேசிவிட்டாரு. நல்ல மனுஷன், அவருக்கு யாருக்கும் தெரியாது. அவ்வளவுதானே.
Okay sir.
நன்றி, வணக்கம். இந்த ஆண்டு தவறாமல் நிச்சயமாக இது ஒரு சுற்றுலா தலமாக்கப்படும்.
அடுத்த ஐயா, இப்ப சுற்றுலாத்தலம் ஆகுனால நிறைய பொதுமக்கள் வராங்க. அவங்களுக்கு பஸ் வந்து ஒரு லிமிடெட் டயத்துக்கு தான் இருக்கு. கூடுதலா பஸ் வேணும் குடியாத்தம் மற்றும் வேலூர்ல இருந்து.
அதில் வர்றவங்க லிமிட்டடாக வர்றாங்க.
இப்ப அதிகமா வராங்க, அதுக்கு பஸ் அதிகமா வேணும்னு கேக்குறாங்க சார்.
அதாவது பஸ் ஒரு பிரச்சனை இல்லை, நாலு பேர் வரைக்கும் அப்போ அதுக்கு ஒரு சீட் போடணும், மூணு பேர் வரைக்கும். அதனால தான் ஒரு விட மாட்டேங்கிறாங்க சாப்பிட்டா.